வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாங்கள் காட்டு தொகுலிக்கீரை பிடுங்கலான்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கு வந்தோம். வண்டியை நிப்பாட்டினோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு பட்டாம்பூச்சி அழகாக, நாங்கள் ஏற்கனவே நேற்று ஒரு வீடியோ எடுத்து போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். புடலங்காக்கு இப்போ தான் கொடி ஓடி ரெண்டு பிஞ்சு வச்சுருந்துச்சு. அதுக்காக வந்து நாங்கள் ஒரு சின்ன ஒரு கொட்டகை மாதிரி போட்டுவிட்டோம். கொட்டகை மாதிரினா பந்தல்னு சொல்லுவாங்க, அது போட்டு விட்டோம். அதில் பார்த்திங்கன்னா அப்போ தான் கொடி கொஞ்சம் கொஞ்சமாக ஓடி பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு பட்டாம்பூச்சி பார்த்திங்கன்னா நாங்கள் நடந்து வரும்போது எங்களை சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. டக்குன்னு பார்த்திங்கன்னா அந்த பந்தலில் வந்து உட்காந்துருச்சு. வந்து ஒரு பூவில் வந்து தேன் உறிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ தான் எங்களுக்கு தெரியும், சரி ஒரு வேளை இது வந்து சாப்பிட வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இதை எப்படியாவது வீடியோ எடுப்போம். வயிறு எத்தனை பூவில் தான் சாப்பிடுது, மனுஷன் மாதிரியே இதுவும் வயிறு நிறையிற வரைக்கும் சாப்பிடணும்னு நினைக்குதா, இல்லை ஒன்று ரெண்டு பூவில் மட்டும் எடுத்துகிட்டு மீதியை ரிசர்வ் பண்ணி வச்சுட்டு போதான்னு பார்க்கலான்னு நினச்சோம். ஆனால் எந்த பட்டாம்பூச்சி பார்த்திங்கன்னா ஒரு பூ கூட விடலைங்க. அந்த பந்தலில் இருக்க எல்லா கொடியில் உள்ள பூலையும் உறிஞ்சி தள்ளிடுச்சுங்க. பந்தலேருந்து கீழே தொங்கிட்டு இருக்கு சில கொடியில், அந்த கொடியில் உள்ள பூவையும் உறிஞ்சுது. அப்புறம் அந்த சைடு சுற்றி வருது. பந்தல் மேலே உள்ள கொடி இருக்குது, அங்கேயும் பூ பூத்துருக்கு. அந்த கொடியில் மேலே ஏறி உட்காருது. அதில் உள்ள ஒரு பூ கூட விடாமல் ஒவ்வொன்றா உறிஞ்சி தள்ளுது. திருப்பி அங்கே எடுத்துட்டு மறுபடியும் பறந்துடுது. எங்கடா பறந்து, சரி ஒருவேளை கிளம்பிருச்சோன்னு பார்த்தா
அது கிளம்பவே இல்லைங்க. அந்த பந்தலில் உள்ள எல்லா பூவில் இருக்க தேனையும் உறிஞ்சிட்டு தான் கிளம்புச்சு. ஓகே நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவே பார்த்துட்டு இருந்தோம்னா மழை வந்துடும், அப்புறம் கீரை பறிக்க முடியாது. அதனால் நம்ம இப்போ எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கீரை வயலுக்கு போயிடுவோம். நம்ம கீரை வயலில் போய் தேவையான கீரையை பறிச்சுட்டு மழை வர்றதுக்கு முன்னாடியே வீட்டுக்கு கிளம்புவோம். அதோட இன்னொரு நல்ல வீடியோவை இன்னொரு நாளைக்கு போடுவோம்.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாங்கள் எங்கள் தோட்டத்துக்கு கீரை பிடுங்க வந்திருக்கோம். ஆனால் அன்னைக்கு பிடுங்கின சிறுக்கீரை இல்லை, இன்றைக்கி காட்டு தொகுலிக்கீரை பிடுங்க வந்திருக்கோங்க. அதே வெங்காய காட்டுக்குள்ள தொகுலிக்கீரை.
இதுக்கு பேர் என்னது? இதுக்கு பேர் என்னம்மா?
இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு இதுக்கு விதைலாம்
அப்படின்னா பருப்பு போட்டு கடையிறதா இல்லை பொரிச்சு சாப்பிட்றதா?
இல்லை, பொரிக்கணும். ம் இது பார்த்திங்கன்னா இதுக்கு விதைலாம் நம்ம விதைச்சி விடணும்னு அவசியம் இல்லை, கடையிலையும் இருக்காது.
ம்.
நீங்கள் பாருங்கள், இந்த பிங்க் கலரில் பூ இருக்குது பாருங்கள். இது வந்து ஒவ்வொரு கனவுக்கும் இடையில இடையில இதுக்கு வந்து இந்த பூ இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஆட்டோமேட்டிக்காகவே இது நிறைய காடு ஃபுல்லாக இருக்கும். நம்ம வெங்காயம் நட்டால் தான் இல்லை, நெல்லிக்காடு தவிர மற்ற எல்லா காட்டுலேயுமே இந்த தொகுலிக்கீரை இருக்குங்க. ஆனால் அவ்வளோ ருசியாக கறி மாதிரி அருமையாக இருக்கும். இதே நம்ம பருப்பு போட்டும் கடையலாம், அதை விட நம்ம பொரிச்சா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அன்றைக்கி நாங்கள் இதே காட்டில் தான் சிறுக்கீரை பிடுங்கினோம். இன்றைக்கி தொகுலிக்கீரை பிடுங்க வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், அப்படியே இதெல்லாம் அப்படியே பிஞ்சு மாதிரி இருக்குது, கொழு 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 கொழுன்னு இருக்குது. இங்கே இருக்குது பாருங்கள், இதாங்க அந்த தொகுலிக்கீரை. இங்கே பாருங்கள், இதுக்கு பேர் தாங்க குப்பைக்கீரைன்னு சொல்லுவாங்க.
இங்கே பாருங்களேன், இந்த கீரையோட பூ வந்து இது ஒரு வித்தியாசமாக இருக்குங்க. தெரியுதா உங்களுக்கு? இதை வந்து குப்பை கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரையும் சூப்பராக இருக்கும். பேர் தான் குப்பையே தவிர கீரையோட டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த கீரைலாம் இப்போ தான் வருது. கொழுந்து கீரை சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல மட்டும் பாருங்கள் எவ்வளோ தெகிலிக்கீரை இருக்குன்னு, விதை விதைச்சி விட்ட மாதிரி. அதே மாதிரி தாங்க அந்த இடத்துலையும் அது ஃபுல்லாமே தொகுலிக்கீரை தாங்க. இங்கே பாருங்கள், மழை வந்து ஒரு ஒரு மூணு நாள் நாலு நாளுக்கு மேலே பயங்கர மழையாக இருந்துச்சு எங்கள் ஊரில். வெங்காயம்லாம் இப்போ எடுக்கிற ஸ்டேஜ் இந்த ஸ்டேஜ் தான். மழை பெஞ்சனால பூரா இங்கே பாருங்கள் தாளெல்லாம் அழுக ஆரம்பிச்சிருச்சு. எப்படி இன்னும் டூ டேஸ்க்குள்ளே இந்த வெங்காயம்லாம் நம்ம எடுக்கலை ரெண்டு நாளைக்குள்ளேன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் அழுக ஆரம்பிச்சிருவாங்க பாருங்கள். ஃபுல்லாக அழுகி அழுகி அப்படியே கொட்ட ஆரம்பிக்குது. இந்த ஓரத்தில் எல்லாமே அப்படி தான் இருக்குது வெங்காயம். இங்கேன்னு இல்லை, காடு ஃபுல்லாமே அப்படி இருக்குது. வெங்காயம் அதிகமாக தெரியல, இது எல்லாமே புல்லு தான் மண்டி இருக்குது. இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மழை பெஞ்சனால வெங்காயம் எல்லாம் எவ்வளோ வேஸ்ட் ஆகிடுச்சின்னு. அது எல்லாமே நம்ம எடுத்து பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே அழுகலாக தான் இருக்கும். அதை காய போட்டாலும் வேஸ்ட்டு தான், நமக்கு எந்த யூஸும் கிடையாது. மற்ற வெங்காயமும் சேர்ந்து தான் அழுக ஆரம்பிக்கும். இந்த ரெண்டு வயல் ஃபுல்லாமே அப்படி தான் இருக்குது வெங்காயம். கரெக்டாக வெங்காயம் எடுக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா மழை விடாமல் ஒன் வீக் மழை, பயங்கர மழை, தண்ணியெல்லாம் நிற்க ஆரம்பிச்சு. இன்னும் கூட காயலை பாருங்கள். இன்றைக்கி தான் இங்கே மழையே இல்லாமல் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா பெரிய பெரிய வெங்காயமாக வைக்க வேண்டியது பார்த்திங்கன்னா அந்த மழை பேஞ்சு வெங்காயத்தை ஃபுல்லாக வேஸ்ட் பண்ணுது. பாருங்கள், ஒவ்வொரு வெங்காயமும் எவ்வளோ பெரிய வெங்காயம் வைக்க வேண்டியது. இங்கே பாருங்கள், ஒன்று வேணா பிடிங்கி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், மழை பெஞ்சு மழை பெய்யாமல் இருந்தால் மட்டும்தான் அந்த தண்டெல்லாம் வற்றுனா தான் இந்த காயெல்லாம் அப்படியே பெருசு பெருசாக ஆக ஆரம்பிக்கும். இதெல்லாம் பாருங்கள் அப்படியே அமுங்கிடுச்சு மழை பெஞ்சனால. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஒரு கொத்துக்கு எவ்வளோ வெங்காயம் இருக்குது அப்படின்னு. ஆனால் மழை பெஞ்சனால தான் வெங்காயம் எல்லாம் அழுக ஆரம்பிக்குது. இப்படி தான் இருக்கணும் ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கும்போது. ஆனால் இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சாலும் ஃபுல்லாக வெங்காயம் எல்லாம் அழுக ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள் வெங்காயம் எல்லாம்
ஃபுல்லாக அழுகி கிடக்குது. இவர் எங்கள் தோட்டத்து வந்து செல்லப்பிராணி, இதுக்கு பேர் ஜம்பு.
ஜம்போ.
ஒருத்தரை உள்ளே விடாது.
ம் போதும் போதும்.
போதுமாங்க கீரை?
இது எப்படி பொரியலா இல்லை கடையிறதா?
எங்கள் எடுத்து காமிங்க. பொரியல் தான் பண்ண போகிறோங்க.
ம்
பொரியல் பண்ணால் நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பு போட்டும் கடையலாம்.
ம்
ஆனால் அது வந்து நம்ம நார்மல் எல்லா கீரை, மகிழ்கீரை, தும்முட்டி கீரை அந்த மாதிரி கடையிற மாதிரி போயிடும் டேஸ்ட்டு.
ம்
இது நிறையா சின்ன வெங்காயம் போட்டு பொரிச்சோம்னா தான் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ம்
அந்த பூவெல்லாம் எடுத்துடணும்.
ம்
எவ்வளோ கீரை பிடுங்கிருப்பீங்க?
இல்லையா அவ்வளோ
ஆஹா, போதும் போதும் போதும். இவ்வளோ கீரை.
ஃப்ரெஷ்ஷு. ஆனால் இதில் எதுவும் பூச்சியும் இல்லை, ஒன்றும் இல்லை, நல்லாயிருக்கு.
இவ்வளோ மழை பெஞ்சிருக்கு, பூச்சிலாம் அப்படியே குளு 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 குளுன்னு இருக்குது. பாருங்கள், வயலெல்லாம் ஃபுல்லாக தண்ணி நிற்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் நம்ம சமைக்கிற இடம் அங்கே இருக்குது, மரத்துக்கடியில். நம்மளால் அங்கே சமைக்க முடியல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி அந்த சைடெலாம் போகவே முடியல.